ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்னையிலேருந்து ஒரு புதுமையான ஒரு பதிவு வந்து நாம் அப்டேட் பண்ண போகிறோம். அதாவது கிரியா யோகத்தை பற்றி, அது சம்மந்தமாக அது தொடர்பான அனைத்து பதிவுகளும் எல்லாமே நம்ம சேனலில் இனிமேல் வரும். இதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் babaji யின் ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக நடக்கட்டும். இந்த கிரியா யோகத்தை எப்படி எளிமையாக ஈஸியாக கற்றுக்கிற ஆரம்ப நிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த kriya yogam அப்படிங்கிறது இது வந்து ஒரு யோகம். இது வந்து யோகா இல்லை, kriya yogam. இந்த kriya yogam பண்ணுறது babaji யின் அவதாரத்திலிருந்து அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்தான் இந்த kriya yogam. இந்த kriya yogam இயேசுநாதர், babaji, கிருஷ்ணா, jesus எல்லாருமே இணைந்தவங்க தான் இந்த babaji யின் அவதாரம். இந்த யோகம் கற்றுக்கிறதுக்கு அடிப்படை எப்படி இருக்கணும், எப்படி அமரணும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு வந்து சாந்தமாக வச்சுக்கிட்டு அமைதியாக உட்காரணும். நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டை நேராக வைக்கணும். உடம்பில் இருக்கக்கூடிய அத்தனை சக்கரத்தையும் சுழற வச்சு நம்மளுடைய உச்சந்தலைக்கு கொண்டு போய் கொண்டு வரக்கூடிய ஒரு யோக நிலை தான் இந்த கிரியா யோகா. இந்த சக்கரத்தை சுழல வைக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து சக்திகளையும் அடக்கி கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் அமைதியாக உட்காந்து முதுகுத்தண்டு வளையாமல் ரிலாக்ஸாக உட்காரணும். ஸோ இதோட பயிற்சி ஆரம்பத்துலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா இதை பற்றி விஷயங்களை நிறையா அந்த பதிவில் இனிமேல் நம்ம கற்றுக்க போகிறோம். மொதல் வந்து நீங்கள் நார்மலாக உட்காந்துக்கோங்க, இல்லை சேரில் கூட உட்காரனாலும் உட்காருங்க. உங்களுடைய முதுகுத்தண்டு வளையாமல் இருக்கணும். ஸோ அப்போ தான் இந்த ஏழு சக்கரங்களும் ஒர்க் அவுட் ஆகும். உங்களோட உடம்பு வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உட்காரக்கூடாது. நார்மலாக உட்காரணும், அமைதியாக. உங்களுடைய மூச்சு சுவாசம் வந்து மெதுவாக உள்ளிழுத்து வெளியில் விடணும். இந்த கிரியா யோகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிறதா இருக்கிறோம் இனிமேல். அதே போல் உடம்பு வந்து தளர்வாக வச்சுக்கணும். இந்த யோகத்தை கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அமரணும். அப்போ தான் இதை வந்து நம்ம எளிமையாக கற்றுக்க முடியும். கிரியா யோகத்தை கற்றுக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் அடுத்து எங்கேயோ ஒரு பெரிய நிலைக்கு வந்து நம்ம போகிறதுக்கு வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. உங்களுடைய லைஃப்பை டோட்டலாக மாற்றக்கூடிய யோகம்தான் இந்த கிரியா யோக பயிற்சி. இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நாம் வந்து இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா வந்து நம்ம பதிவிட போகிறோம். இனிமேல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மகா அவதார் babaji யோட நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.